ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் போயிட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். எல்லாமே கிளாத்தும் நல்லா இருக்கு, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம பெரிய பிராண்டட் ஷோரூமில் போயிட்டு வாங்குற அதே டாப்ஸு நைட்டி எல்லாமே இங்கே விலை கம்மியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன், சென்னையில் பள்ளிக்கரணை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ள ஜெயச்சந்திரன் இப்போ தான் புதுசாக திறந்தாங்க. நான் போனதே கிடையாது. இந்த தடவை தான் நான் ஃபஸ்ட் டைம் போனேன். எப்பயுமே நல்லா பெரிய பெரிய கடைக்காக போயிடுவேன் நான். துணி கடை துணிலாம் வாங்கணும்னா பெரிய பிராண்டட் கடைக்காக போயிடுவேன். அங்கே வந்து ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த தடவை வந்து இந்த ஜெயச்சந்திரன் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே. அதனால இன்னைக்கு ஜெயச்சந்திரன் போன பள்ளிக்கரணைக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாகவே டாப்ஸ் தான் வாங்கியிருக்கேன். யூஸுக்கு நான் வாங்கினேன். ஆனால் வந்து டாப்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு டாப்ஸ் வந்து விலையுமே ரீசனபிளாக இருக்குது. நம்மளுக்கு வந்து நிறைய ட்ரெஸ், ஒரு ட்ரெஸ் எடுக்கிற விலையில ரெண்டு வாங்கிடலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. பாருங்க, இந்த டாப்ஸ் வாங்கினேன். எனக்கு தெரியுதுங்களா? உள்ளார வந்து ஒரு கோட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதை தெரியுது பாருங்க. உள்ளார கோட்டு, இது வந்து நல்லா ஃபுல் ஸ்லீவ் வச்சு ஒரு சட்டை நல்லா இருந்துச்சு. அம்ரல்லா எனக்கு எப்பயுமே அம்ரல்லா தான் பிடிக்கும். எனக்கா நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறதால எனக்கு இந்த அம்ரல்லா கட்டிங் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னாக்கா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி எடுத்திருக்கேன். இது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இதோட ரேட்டு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா பள்ளிக்கரணை பக்கத்தில் போகலாம், ஜெயச்சந்திரன் போகலாம், நல்லா இருக்குது. இது இந்த டாப்ஸோட ரேட் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய். இந்த டாப் சூப்பராக இருந்துச்சு. இதை நான் வாங்கினேன். இதோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா போட்டுருந்துச்சு. செவன் ஹண்ட்ரட். ஏன்னா ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பாருங்கள். பார்ட்டி வேறு மாதிரி இருக்குது. எழுநூறுவாங்கிறது கரெக்டான ரேட்டு தான். ஏன்னா எவ்வளோ துணி இருக்குது பாருங்கள், அதனால் நல்லாயிருக்கு. கிளாத்தும் ஜம்முன்னு இருக்குது. காட்டன் எடுக்க மாட்டேன் நான் எப்பயுமே, மிக்ஸ்டு காட்டனாக தான் வாங்குவேன். ஏன்னாக்கா துவைச்சாலுமே அது நல்லா அந்த கலர் அப்படியே இருக்கும் அப்படின்றதுக்காக. இது வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு எடுத்தேன். அடுத்த இது இன்னொரு டாப்ஸு. இது அப்படியே பிளைன் தான், ஆனால் அம்ரல்லா கட்டிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இங்கெல்லாம் வந்து சம்கி ஒர்க்லாம் கொடுத்து எம்ப்ராய்டரி போட்டு அழகாக இருந்துச்சு. அது மாதிரி த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா போட்டுருந்துச்சு. நல்லா இருக்குது. கிளாத்தும் வந்து நல்ல கிளாத்து, மிக்ஸ்டு காட்டன் அப்படிங்கிறதால நம்மளுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது. போட்டுட்டு போகிறதுக்குமே நல்லா டீசெண்டாக இருந்துச்சு. நல்லா அந்த சாண்டில் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இது வாங்கினேன். இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், நல்லா காமிக்கிறேன். இது ஒரு மெரூன் டாப்ஸு, ரெட்டு கிடையாது, மெரூன் கலர்.
பாருங்க, இந்த டாப்ஸ் சூப்பராக இருக்கா? இதுவும் அம்ப்ரல்லா கட்டிங் தான். என்ன கொஞ்சம் ஏஜ் அதிகமாக போனாலே கொஞ்சம் ஃபேட் ஆயிடுறோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன பசங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட் கட் போடுவாங்க, நம்மளுக்கு அப்படி கிடையாது. கொஞ்சம் இந்த மாதிரி விரிஞ்ச மாதிரி இருந்தால் தான் கால் தூக்கி வச்சு நடக்கிறதுக்கு, நல்லா ஃப்ரீயாக ஷாப்பிங் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுவும் வந்து த்ரீ ஃபோர்த் தான். எனக்கு வந்து எப்பயுமே கை வந்து அட்டாச்சாக வாங்கிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் கை வந்து த்ரீ ஃபோர்த்து, அதுவும் அட்டாச்சாக இருந்தாலும் வாங்கிடுவேன். இந்த சின்ன கையாக இருந்தாலுமே அட்டாச்சாக இருக்கணும். நான் தனியாக கை வச்சு கொடுக்குறாங்களா, அதை நான் வந்து மிஷினில் தைக்கும் போது வந்து அளவு சரியாக இருக்க மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் தைச்ச மாதிரி வாங்கிட்டா நல்லாயிருக்கும். இது பாருங்க, முன்னாடி நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. இந்த டாப்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா டிசைனும் நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. இதுவும் எடுத்துக்கிட்டேன் நான். அடுத்த டாப்ஸ் வந்து இந்த ப்ளூ தான். சூப்பராக இருக்கா? இது நல்லா ஒரு பெயிண்டிங் ஒர்க் மாதிரி போட்டிருந்துச்சு. கோல்டு, இந்த கோல்டில் பெயிண்டிங் ஒர்க்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல நல்லா சர்தோஷி மாதிரி போட்டிருந்தாங்க. நல்லா அந்த கோல்டு ஜரியில் எம்ப்ராய்டிங் நல்லா ஜிகி ஜிகுன்னு இருக்கும். எனக்கு எப்பயுமே கொஞ்சம் ஜிகி ஜிகுன்னு இருந்தால் தான் பிடிக்கும். சில பேருக்கு வந்து இது என்ன ஜிகி ஜிகுன்னு இருக்குது, நல்லாவே இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் பல பலன்னு இருந்தால் தான் பிடிக்கும். இதுவும் த்ரீ ஃபோர்த்து கை தான். இதுவும் அம்பரல்லா டைப் தான். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. மொத்தமே நானூறுரூவா தான். இது நல்லாயிருக்கு. இது வந்து நான் நைட்டி வாங்கிட்டு வந்தேன். அது நைட்டியுமே விலை கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது. கிளாத் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்க, எனக்கு வந்து எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த பக்கம் ஃப்ரில் வச்சுருக்கணும். ஸ்ட்ரைட் கட் வந்து சின்ன பசங்களுக்கு தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் பெரியவங்க அப்படிங்கும்போது என்னென்னா இந்த ஃப்ரில் மாதிரி வச்சு நல்லா விரிச்சா நிறைய துணி வர்ற மாதிரி இருந்தால் தான் நம்ம கீழே உக்காரதுக்கு எந்திரிக்கிறதுக்கு எல்லாமே வசதியாக இருக்கும். பாருங்க, இதை நான் எடுத்த நைட்டி. இதோட ரேட் என்ன? ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. இது நான் பெரிய பெரிய ஷோரூமில் போய் எடுப்பேன். இதோட ரேட் வந்து ஆயிரம் ரூபாய் போட்டிருப்பாங்க, ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருப்பாங்க, இல்லை குறைஞ்சபட்சம் எயிட் ஹண்ட்ரடாவது போட்டிருப்பாங்க. இதை நான் அப்படி தான் வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை தான் ஜெயச்சந்திரனில் போயிட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் கிளாத்து சூப்பராக இருக்குது, நல்ல பாலிஸ்டர் கிளாத்து. அப்போ தான் துவைக்க துவைக்க நல்லாயிருக்கும். இது ஒன்று வாங்கினேன். இன்னும் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இன்னும் என்னென்ன நைட்டி. அடுத்தது இந்த நைட்டி. இது நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா பிங்க் கலராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிங்க்கு, அதனால் வாங்கினேன். இது வந்து இந்த மாதிரி ஃப்ளிட்ஸ் வச்ச மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஃப்ரண்ட் ஓப்பனு ஃப்ளிட்ஸ் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். பாருங்க, இது பாலியஸ்டர் கிளாத் தான். இதான் துவைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். துவைச்சாலுமே கலர் போகாது, நல்லாயிருக்கும். முந்நூற்றி அறுபது ரூபா தாங்க இது. செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுலேயும் நான் வாங்கிட்டு வந்தேன். இது ஒன்று வாங்கினேன். அடுத்த நைட்டு இந்த ப்ளூ வாங்கினேன். குட்டி குட்டி பூ போட்டு அழகாக இருந்துச்சு. இது வந்து நானூற்றம்பது தான், நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா போட்டது. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் ஃப்ரில் வச்சிருக்கு பாருங்க. ஃப்ரில் வைக்கிறதால நம்மளுக்கு ஃப்ரீயாக நடக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வேலை பார்க்குறதுக்கெலாம் நல்லா ஈஸியாக இருக்கும். கீழே உட்கார எந்திரிக்க கரெக்டாக இருக்கும். நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய். இதுவும் கிளாத்து நல்லா இருக்குது. பாலியஸ்டர் கிளாத் தான். நான் எப்பயுமே பாலியஸ்டர் தான் போடுவேன், கொஞ்சம் மிக்ஸ்டாக. ஏன்னாக்கா அப்போ தான் துவைச்சா நல்லாயிருக்கும். இல்லைன்னா கலர் போயிடும். ஒரு ட்ரெஸ்லேருந்து இன்னொரு ட்ரெஸ்ஸில் போய் கலர் ஒட்டிக்கும். இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. எத்தனை வருஷமே ஆனாலுமே இந்த கலரும் போகாது, கிழியவும் கிழியாது, டக்குன்னு நல்லாயிருக்கும். அடுத்தது இது என்ன பேக்குன்னு பார்க்கலாமா? இதில் வந்து ஃபுல்லாக என்னோட பேண்ட் தான் வாங்கி வந்திருக்கேன். கொஞ்சம் தான் வாங்கினேன், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேண்ட் இருக்கும். எல்லாமே பட்டியாலால பனியன் கிளாத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பனியன் கிளாத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஈஸியாக போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இதோட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெறுமனே நூற்றி எண்பது ரூபா தான். ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபாய்க்கு எவ்வளோ துணி பாருங்க. நல்லா அழகாக போட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃப்ரீ சைஸு ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இது வந்து இந்த கலர் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த டாப்ஸ் எடுத்தாலுமே போட்டுக்கலாம். அதனால் இந்த கோல்டு கலர் மட்டும் நான் ரெண்டு எடுத்துட்டேன். அடுத்தது ஒயிட்டில் ஒன்று எடுத்தேன். இது என்ன rate? One ninety eight. One ninety eight எல்லாம் டூ ஹண்ட்ரடில் நல்ல தோத்தி பேண்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ரீயாக போட்டுக்கலாம். எல்லா சின்ன பசங்கள்லேருந்து எல்லாமே இதான் வந்து வாங்கினாங்க. எல்லாருமே டாப்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த பேண்ட்டு தான் செலக்ட் பண்ணாங்க. நல்லா இருக்கும்ல, டக்குன்னு எடுத்து மாட்டிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் என்ன கலர் வாங்கினேன்? அடுத்தது ஒரு பிங்க், டார்க் பிங்க் ஏடு வாங்கினேன். இதுவும் அதே மாடல் தான். இதுவும் ஏதாவது டாப்ஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம வந்து டாப்ஸ் வாங்கிட்டு பாட்டம் தேடிட்டு இருக்க வேண்டாம். இது இது கம்பைன் பண்ணி ஏதாவது டாப்ஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது பிளாக்ல வாங்கினேன். இது எல்லா டாப்ஸ்க்கும் மேட்சாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒயிட்டும் பிளாக்குமே சேர்த்தே எப்பயுமே நான் வாங்கிடுறது. ஏன்னா அப்போ தான் போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கலர் காம்பினேஷன் தேடிட்டு இருக்கலாமா, டக்குன்னு பிளாக்கை போட்டுக்கலாம், நான் ஒயிட்டை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. அது மாதிரி மெரூனும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒயிட் பேஸ்டு உள்ள டாப்ஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நல்லா மெரூன் வாங்கினேன். இதான் என்னோடய பேண்ட் கலெக்ஷன். அடுத்தது ஒரு பேகு ஃபுல்லாக இன்னர் வேர் வாங்கியிருக்கேன். இன்னர் வேர் இப்போ காட்டக்கூடாதா என்னன்னு தெரியல, நான் காட்டுறேன். நல்லா இருந்துச்சு அங்கே, அதனால் நான் காட்டுறேன். பாருங்க, டாப்ஸ் போட்டு உள்ளே போகிறதுக்கு நான் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா இருக்கு பாருங்க, நல்லா ஃப்ரீ சைஸு நல்லா இருந்துச்சு. இதோட விலை வந்து நூற்றி இருபது ரூபா. நல்லா கிளாத்லாம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இந்த கலர் கலராக வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு. கிளாத்தும் நல்லா இருக்குது. பிளாக்கு, ஒயிட்டு, ஒயிட்டில் மட்டும் ரெண்டு வாங்கிக்கிட்டேன், நிறைய தேவைப்படும்னு சொல்லிட்டு சாண்டல் ஒன்று வாங்கியிருக்கேன். இன்னர் வேறு எல்லாருமே நூற்றி இருபது ரூபா தான். நல்லா இருந்துச்சு. என்ன சொல்கிறது, சாஃப்டாக இருக்குது. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருந்துச்சு. அங்கே எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ரேட்டு. அதே மாதிரி கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதால ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் குவாலிட்டி கம்மியாக இல்லை, நல்லா இருக்கு. இது வந்து எல்லாமே லாங் ஷிம்மி, நைட்டிக்கு போடுவோம் பார்த்தீங்களா, லாங் ஷிம்மி. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூபாய். இது நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய். இப்போ தான் நானே பிரிக்கிறேன் பாருங்க. ஃபுல் ஷிம்மி நைட்டிக்குள்ளே போட்டுக்கிறதுக்காக இது வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த ஷிம்மி நல்லா. இப்போ வந்து நான் வந்து பூ போட்டு வாங்கினேன். எப்பயுமே ப்ளைனாக வாங்கிடுவேன். இந்த தடவை நல்லா பிரிண்டடாக வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. ஐநூறுரூபாய் இது. நல்லா ஃப்ரீ சைஸ், சூப்பராக இருக்குது. இது மாதிரி வந்து இன்னும் எத்தனை வாங்கினேன், ரெண்டு தான் வாங்கினேன், மூணு மொத்தம். இந்த கலர் ஒன்று வாங்கினேன், அப்புறம் இந்த கலர் ஒன்று, இந்த மாதிரி ஷிம்மி மூணு வாங்கியிருக்கேன். அப்புறம் இப்போ முக்கியமான ஐட்டம் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து என் பேத்திக்கு ட்ரெஸ் பாருங்க. இது வந்து ஷர்ட்டு, இது உள்ளார பனியனு ஷர்ட், இது கோட்டு மாதிரி, இது பனியன் மாதிரி. இது வந்து பேண்ட், இது சாரி பேண்ட் இல்லை, பாவாடை. இந்த பாருங்க, குட்டி பாவாடை அழகாக இருக்கு. இது எப்படி வச்சு காமிக்கிறது பாருங்க. இதுவும் இந்த பாவாடை சூப்பராக இருந்துச்சு. எயிட் ஹண்ட்ரட் இது சூப்பராக இருந்துச்சு. என் பேத்திக்காக இது வாங்கிட்டு வந்தேன். அவளை தூக்கிட்டு போயிருந்தா நிறைய வாங்கிட்டு வந்திருப்பேன். அளவு சரியாக இருக்க மாட்டேங்குது. நானே ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுங்களேன், நம்ம போடும்போது அவளுக்கு டைட்டாக இருக்குது, இல்லைனாக்கா கொட கொடன்னு ஓடுது. ஏன்னா குட்டியாக இருப்பா, அதனால அவளுக்கு போடும்போது ஸ்லீவ் வந்து இறங்கிட்டு வந்துடும். இல்லைனாக்கா ரொம்ப சின்னதாக எடுக்கலாம் அப்படின்னா இடுப்பு பத்தாமல் போயிடும், இல்லைனாக்கா ஹைட்டு பத்தாமல் போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டே எடுத்தது இது. இது எல்லாமே ட்ரெஸ், இது எல்லாமே ட்ரெஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்களா? இப்போ அடுத்தது வந்து பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாத்திரமும் அங்கே நிறைய இருக்குது. நல்லா குழம்பு பாத்திரம், வானல் எல்லாமே நல்லாவும் இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. அது அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, நம்ம வீடியோக்காக சொல்லலை, நிஜமாவே நல்லா இருக்கு.
பாருங்க, இந்த பாத்திரம் வாங்கினேன் நான். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வாங்கினேன். மீன் குழம்பு, எல்லா குழம்பும் வச்சுக்கலாம் நம்ம. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், மீன் போடுறதுக்கு வசதியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இது மாதிரி ரெண்டு பீஸ் வாங்கினேன். பாருங்க, இது மாதிரி ரெண்டு பீஸ். இது விலை வந்து இரநூத்தி எண்பது ரூபா தாங்க. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குல்ல? இதில் தான் நான் இனிமேல் உங்களுக்கு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் வச்சு காட்ட போகிறேன். இது வந்து கேக் டின்னு. இது என்கிட்ட வந்து ஸ்கொயர் டைப்லாம் வச்சுருக்கேன். இது வந்து நான் வச்சுருக்கல, ரவுண்ட் ஷேப்பே எனக்கு கிடைக்காம இருந்து அங்கே பார்த்த உடனே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரேட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்கு. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அப்புறம் வேற ஒன்றும் வாங்கலைங்க, அவ்வளோதான். அப்புறம் இது ஒரு பாத்திரம் வாங்கினேன். இது வந்து சும்மா ஒரு வானல் வாங்கினேன். ஏன்னா இண்டோலியம் அது இதுன்னு வாங்குறது என்ன பண்ணுதுன்னா வறுத்த உடனே ஃபுல்லாக கருப்பாயிடுது, டக்குன்னு வேஸ்ட்டாக போயிடுது. இது என்ன எப்படி நார்மல், இது வந்து நார்மல் அலுமினிய கடாய். இது இதை வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது விலையும் ரொம்ப கம்மி தான், இரநூறு ரூபாய், நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அவ்வளோதாங்க, எல்லாமே பார்த்தாச்சு. இதான் இன்னைக்கு jeyachandran pallikaranaiயில் போயிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ண துணி பாத்திரங்கள் இதான் வாங்கிட்டு வந்தேன் நான். சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு வந்ததே ஒரு கொஞ்சம் என்ஜாயபிளாக இருந்தது. அங்கேயே நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அது புது கடையாக இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு நாங்கள் வீடியோவே எடுக்கவே இல்லை. இல்லைன்னா நிறைய இருந்துச்சு. அப்படியே கல் வச்ச சுடிதார் வந்து சூப்பராக இருந்துச்சு. மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்க, அழகாக இருந்துச்சு. அப்படி அதாவது பார்ட்டி வேறு மாதிரி இருந்தது, எல்லா சைஸ்க்கும் இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், அந்த செக்ஷனில் சுடிதார் வந்து நிறைய ஸ்டோன் வச்சு செம்மையாக இருந்தது. அப்படியே பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லா கலர்ஸ்லையும் அட்ராக்டிவாக இருந்தது. அது ஒரு தடவை பார்ட்டி வேறு மாதிரி எங்கேயாவது போகிறதுக்கு வாங்கணும், சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.